Audio Jungle. Audio Jungle.
13 November 2020. இன்றைய சில முக்கியமான செய்திகளை பார்ப்போம். சவுதி போஸ்ட் கிங் சல்மான் மனிதாபிமான உதவி மற்றும் நிவாரண மையத்திற்கான KS relief சிறப்பு 2 ரியால் நினைவு முத்திரையை வெளியிட்டுள்ளது. சிறப்பு முத்திரை கட்டுப்பாடற்ற மனிதநேயத்தை நோக்கி என்ற முழக்கத்தை கொண்டுள்ளது. இது மருத்துவ நிவாரணம் மற்றும் மனிதாபிமான பராமரிப்பு தேவைப்படும் நாடுகளுக்கு ராஜ்ஜியத்தின் ஆதரவை அளிக்கிறது. சர்வதேச உதவிகளை வழங்க சவுதி அரேபியா நம்பிக்கையுள்ள மிக முக்கியமான திட்டங்களில் ஒன்றாகும் KS relief. இரண்டு புனித மசூதிகளின் பாதுகாவலர் மன்னர் சல்மான், கிரீட இளவரசர் முகமது பின் சல்மான் முன்னிலையில் சவுதி ஷூரா கவுன்சிலின் 8வது அமர்வின் பணிகளை புதன்கிழமை திறந்து வைத்தார். சல்மான் மன்னர் தனது உரையில், யாத்ரீகர்களின் செயல்திறனை எளிதாக்குவதற்காக பெரிய அளவிலான திட்டங்களை முடிக்க இராச்சியம் செயல்பட்டு வருவதாகவும், தற்போதைய கொரோனா வைரஸ் தொற்று நோயில் விதிவிலக்கான சூழ்நிலையில் ஹஜ் யாத்ரீகர்களுக்கு தயாராகி வருவதாகவும் கூறினார். அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா, கொரோனா வைரஸ் தொற்று நோயை எதிர்த்து போராடுவதற்கு நல்ல அளவு பாதுகாப்பான மற்றும் பயனுள்ள தடுப்பூசியை பெறும் G20 மற்றும் உலகெங்கிலும் உள்ள முதல் நாடுகளில் சவுதி அரேபியா இருக்கும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஹஜ் மற்றும் உம்ரா அமைச்சகம் சவுதி அரேபியாவுக்கு வரும் ஒவ்வொரு வெளிநாட்டு யாத்ரீகர்களுக்கும் குறைந்தபட்ச உறுதிப்படுத்தப்பட்ட உம்ரா அனுமதி இருக்க வேண்டும். அவர்கள் இரண்டாவது முறையாக உம்ராவை மீண்டும் செய்ய விரும்பினால் அவர்கள் அதை தனிநபராக இல்லாமல் ஒரு குழுவில் செய்ய வேண்டும் அப்படின்ற விஷயத்தை ஹஜ் அமைச்சகம் சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கு அடுத்தபடியாக இந்தியாவிலிருந்து அபுதாபிக்கு ஏர் இந்தியா விமானம் வந்து பார்த்திங்கன்னா டிக்கெட் அவைலபிளாக இருக்குது. தேவையுடையவர்கள் இந்தியாவிலிருந்து அபுதாபிக்கு டிக்கெட்டை புக் செய்து கொள்ளலாம். நவம்பர் மாதத்தில் மூன்றாவது வாரத்தில் உம்ராவுக்கான ஸ்லாட்கள் ஓப்பன் ஆகியுள்ளது. தேவையுடையவர்கள் ஈத்மார்னா அப்ளிகேஷன் மூலம் புக் செய்து கொள்ளலாம் உம்ராவிற்காக. கடந்த 24 மணி நேரத்தில் வைரஸ் பாதிப்பினால் உயிரிழந்தவர்கள் எண்ணிக்கை 15ஆக இருக்கிறது. புதுசாக வந்து பார்த்திங்கன்னா மொத்தமாக ரெக்கவர் அடைஞ்சவங்க 24 மணி நேரத்தில் 412 பேர், மொத்தமாக கண்டறியப்பட்டவர்கள் 311. தற்போது சவுதி அரேபியாவில் ஒட்டுமொத்தமாக வந்து பார்த்திங்கன்னா 3,52,160 பேர் இருக்காங்க. மொத்தமாக குணமடைஞ்சவங்க எண்ணிக்கை 3,39,114ஆக இருக்குது. மொத்தமாக உயிரிழந்த எண்ணிக்கை 5605ஆக இருக்கிறது. இப்போ வெறும் ஆக்டிவாக இருக்கிற கேசஸ்கள் சவுதி அரேபியாவில் வெறும் 7441 கேசஸ்கள் தான் இருக்குது. அதிலும் கிரிட்டிக்கலாக இருக்கிறவங்க 798 பேர். மீண்டும் அடுத்த நல்ல தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.